டோர்னமெண்டோட மூணாவது quarter final match Rajagopalapuram versus Perungalur. நாலு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் ராஜா அண்ட் கண்ணா.
ஒரு ஓவர் ஒரு ஓவர்
போன மேட்ச்சில் அறுபது பார்ட்னர்ஷிப் கொண்டு போயிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Deva. First power play over, first one. First பாலே திருப்பி விட்டுருக்காரு.
வாரே வா, அதிரடிடா இதாயா அதிரடி.
கண்டிப்பாக அது கிளியர் பண்ண அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால்.
முதல் பந்தே ஆறு.
அண்ட் இந்த டோர்னமெண்ட்டோட குவார்ட்டர் ஃபைனல் மூணாவது குவார்ட்டர் ஃபைனலில் சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
அது யாராக இருப்பினும் தவறான இடத்தில் விழுந்தால் அது
ஃபர்ஸ்ட் பாலே திருப்பி விட்டுருக்காரு.
வாரே வா,
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு.
வாரே வா.
இதுவும் தாண்டி போகுதான்னு பார்த்தா அங்கே நிபாஸ் தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு.
அண்ணா ஆடியன்ஸ் ஒருத்தர் கூட கேட்ச பிடிக்கிறேன் இல்ல. சூப்பர் கேட்ச், சூப்பர் கேட்ச்.
அசால்ட்டாக கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஆறு அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை அடுத்த பால்லே விக்கெட் எடுத்து கம்பேக் கொடுத்துருக்காரு.
அந்த ஃபீல்டர் தான் போன மேட்ச்ல மொமெண்டமே சேஞ்ச் பண்ணவர், ஆட்டத்தையே சேஞ்ச் பண்ணவர் அவர் தான்.
எங்கள் ஸ்வீட் ரிவெஞ்ச் ஃப்ரம் தேவா.
முதல்
பேட்ஸ்மேனா சிவா. தேர்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு.
what delivery, யார்கிங் லென்த்ல விழுந்த பந்தை அழகா அதை எடுத்தாரு பாருங்க.
அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா ஃபீல்டரை விரட்டி போயிருக்காங்க. பீர் நல்ல ஸ்டாப்.
சூப்பர் டெலிவரி, சூப்பர் பேட்ஸ்மேன்.
ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
எத்தனை ஓட்டம்!
நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேப்பில் போயிருக்கு.
மீண்டும் ஒரு யார்கிங் லென்த்.
இதையும் ரெண்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு.
அற்புதமான ஒரு டெலிவரியா, சொல்லி வச்ச மாதிரியே கொடுத்துருக்காரு.
இந்த முறை ஃபீல்டர் ரெண்டு மாற்றிட்டாங்க.
ஆ
குயிக்காக ரன்னிங் ஃப்ரம் சிவா. சரியான ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு double.
இரண்டு இரண்டு
Fifth one full toss ball. பாலை திருப்பி விட்டுருக்காரு. அங்கே பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா பின்னாடி யோகராஜ் இருந்தார்.
விழுந்த பந்து.
நல்லா ஸ்டாப்புங்க.
ஃபீல்டிங் பெருங்களூர்.
அகைன் ஒரு டபுள், மூணாவது டபுள் ஓடி எடுக்கிறாங்க கன்சிடியூட்டியாக எங்கள் ராஜகோபாலபுரம்.
ஃபீல்டிங் தான் உங்களை கொண்டு போய்க்கிட்டு அடுத்தடுத்த மேட்சுக்கு.
லாஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
அற்புதமான ஒரு ஷாட், பார்க்கவே சூப்பரா இருந்துச்சியா.
பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணாங்க. பவுண்ட்ரியோட இந்த ஓவரை முடிச்சிருக்காங்க.
ஓகேண்ணே, ஒரு ஓவர்கள் முடிவு பெற்ற வேளையிலே
முதல் ஓவருக்கு பதினாறு. இன்னொரு பட ராஜ்குமார் ஃபர்ஸ்ட் பால் ஒரு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் சூப்பராக அடிச்சிருக்காரு. அது பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து பாயிண்ட் திசையிலே நான்கு.
ஃபாஸ்ட்டாக போயிருக்கு, பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
இது ரெண்டு ஓடுறாங்களா பவுண்ட்ரி போதான்னு பார்த்தா செல்வமணி விரட்டி போயிருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்? ஒன்றா இரண்டா?
நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்.
அடிப்பதற்கான முயற்சி, அங்கே ஒரு சான்ஸ் பயன்படுத்தப்படுமா?
மூணாவது ரன் ஓட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. நல்ல ரன்னிங்க, சூப்பராக ஓடி இருக்காங்க.
இல்லை.
மூணு.
மூன்று.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை. பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்குமார்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
நான்கு. நான்கு. அண்ணே வாங்கண்ணே.
Next one behind the stump dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்குமார்.
அற்புதமான ஒரு
நெக்ஸ்ட் ஒன் பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி விட்டு போயிருக்காரு.
வா, அற்புதமான ஒரு ஷாட்யா,
இது பவுண்டரிக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அற்புதமான ஒரு கட் ஷாட், அற்புதமான ஒரு ஃபீல்டிங் கூட.
இங்கே மூணாவது ரன் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
எத்தனை ஓட்டங்கள்
ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று.
கிரவுண்ட்ல. இந்த
தேர்ட் ஓவர் பட இங்கே செல்வமணி ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக தான் போகுது. கண்டிப்பாக ரெண்டு ரன் ட்ரை பண்ணுவான்னு நினைக்கிறேன். இங்கே ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு யோகராஜ். ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல. Comfortable two. Second one அங்கே பேட்டில் நிற்கு இருந்துச்சு. ராஜா அவரை தாண்டி போனால் பவுண்ட்ரியாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக கட் செய்யப்பட்ட பந்து Bullet வேகத்தில்
Yes, boundary. Next one ஸ்கூப்புக்கான ட்ரை. ஆனால் இழுத்து போட்டிருக்காரு.
சூப்பர் ஷாட்யா, அற்புதமான ஒரு ஷாட்.
சூப்பராக போட்டிருக்காரு பவுலர் அப்படின்னு தான் சொல்லணும்.
எத்தனை ஓட்டங்கள்? ஒன்றா இரண்டா?
ஒரு ரன்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் கட்டாட பார்த்தாரு, டைமிங் கிடைக்கல, ஒரு ரன் ஓடிடுவாங்க.
அற்புதமான பந்து,
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
எத்தனை ஓட்டங்கள்?
பவுண்ட்ரி.
நான்கு. இந்த
நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
கம்பேக்கிங் பால்.
கண்டிப்பாக இதை ரெண்டு கூப்பிட்டுருவார், ரெண்டு ஓடிடுவாருங்க.
எத்தனை ஓட்டங்கள்? ஒன்றாயிரம். ரன்னிங் பிட்வீன் சூப்பரா இருக்கியா பார்க்கவே.
ஏன்னா கண்ணனும் சரி சிவாவும் சரி ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய பேட்ஸ்மேன்ஸ் ரெண்டு. மூணு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு.
ராஜகோபாலபுரம் நாற்பத்தி ஐந்து மூன்று ஓவர்கள்.
போன மேட்சை போலவே இந்த மேட்ச்லையும் பதினஞ்சு ரன் ரேட் விரட்டி எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க ராஜகோபாலபுரம். இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் படம் எங்கள் நிவாஸ் போன மேட்ச் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு.
வாவ், அற்புதமான ஒரு ஷாட்.
இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட்டு பாலே எடுத்து அடிச்சிருக்காரு பீர்.
அங்கு பீர் முகமது அற்புதமான ஒரு கேட்ச்.
நல்லா டேக்கானுங்க. இந்த மேட்சும் அந்த மொமெண்டத்தை தக்க வைக்கிறாரு எங்கள் நிவாஸ்.
நான் சொன்னது
செகண்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
ரெண்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காரு.
கம்பேக்கிங் ஓவர்.
நோ சொல்லிட்டாருங்க ஒரு ரன்னோட சிவா.
எத்தனை ஓட்டங்கள்? ஒன்றா இரண்டா?
நெக்ஸ்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அது பவுண்ட்ரி போயிடுச்சு. ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே பீர் முகமது தெளிவாக த்ரோ அடிக்கணும். ரெண்டு ரன் ட்ரை பண்ண பார்க்குறாங்கன்னு பார்த்தா ஒன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
துப்பணி பீர் முகமது.
ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸ் போட்டு தப்பு பண்ணிட்டாரு. பைஸில் கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். அனாமத்தா ஒரு அஞ்சு ரன் இங்கே ஆட் ஆகுது ராஜகோபாலபுரத்துக்கு. ஒரு பக்கமாக பெரிய டார்கெட்டை நோக்கி கொண்டு போகிறாங்க.
டோட்டல் அஞ்சு.
பால் நோ பால். இந்த பால் ஃப்ரீ கிட் பால். என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். கீப்பர் கைக்கு வந்திருக்கு.
டெலிவரியா?
பின்னாடி இந்த ஃபீல்டர் ராஜா பாலை ஸ்டாப் பண்ணால் ஒரு ரன்.
ஒரு கம்பேக்கிங் டெலிவரி.
இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். ஃபுல் டாஸ் பால். அங்கே கேட்சானு பார்த்தா ஃபீல்டர் நல்லா டேக்கணுங்க. சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட்டோட இங்கே ஃபஸ்ட் இன்னிங்ஸை முடிச்சிருக்காங்க. மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் பாலில்.
ஓவருக்கு ஐம்பத்தி ஏழு.
போன மேட்சை போலவே இந்த மேட்சும் ஹை ஸ்கோர் மேட்சாக கொண்டு போயிருக்காங்க.
நேற்று அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஏழு அறுபது இப்படிதான் இருந்துச்சு.
ஐம்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில்.
ராஜகோபுரம் ஃபுல் டாமினேஷன்.
ஐம்பத்தி எட்டு டார்கெட். இப்போ மேட்ச்சு பரபரப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பெருங்களூர் நல்ல பேட்டிங் லைனை வச்சிருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் ராஜகுமார், நான் ஸ்ட்ரைக்கில் பீர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Siva.
ஆட்டத்தின் முதல் பந்து
First over first one first பால்ல அடிச்சிருக்காரு. கேப்பில் தான் போயிருக்கு.
நன்றாக செயல் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே சரத் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்புங்க.
எத்தனை வெற்றி புள்ளிகள்?
ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
நல்லதொரு தடுப்பு பணி,
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் பீர் ஆன் ஸ்ட்ரைக். ஃபர்ஸ்ட் பால்லே நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
அது கண்டிப்பாக பவுண்ட்ரி கிளியர் பண்ணிடுச்சுங்க.
நிர்ணயிக்கப்பட்ட நான்கு ஓட்டங்கள்.
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே போன மேட்சை போல் இந்த மேட்ச்லையும் பீர் முகமது பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு,
பாலோட தேர்ட் ஒன் அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு போயிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு.
நல்லா டேக்கானுங்க.
விக்கெட்.
நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
தனது முதல் விக்கெட்டை
டவுன் பேட்ஸ்மேனா நிவாஸ். பாலோட ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
சிங்கிள்கான ட்ரையாக இருக்கும்.
எத்தனை வெற்றி புள்ளிகள்?
ஐயோ இடையில நாய் வேற குறுக்க போயிடுச்சு.
ஒன்று.
ஒரு ரன்.
ஒரு
பாலோட ஃபிஃப்த் ஒன் லாங் ஆப்ல அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கன்.
நல்லதொரு மட்டை வீச்சு. விக்கெட்.
முக்கியமான விக்கெட். வேல்யூபிள் பேட்ஸ்மேன் ராஜ்குமார் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
நல்லதொரு பந்து வீச்சு ராஜகோபாலபுரம் அணியினர்.
First over பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் விரட்டி ஆடி இருக்காரு. அனதர் ஒன் விக்கெட்டான்னு பார்த்தா எஸ் மணி நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு விக்கெட். முதல் ஓவரில் மூன்றாவது விக்கெட்.
முதல் ஓவரில் மூணு விக்கெட்டை எடுத்து மேட்ச்சில் மொமெண்டத்தை அப்படியே இங்கே சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு சிவா.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு. ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில் மூன்று விக்கெட்.
முதல் ஓவருக்கு ஆறு ரன் அடிச்சிருக்காங்க பெருங்களூர், மூணு விக்கெட்டை இழந்து. செகண்ட் ஓவர் பட அப்னு ஃபர்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை காலில் போட்டு போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு.
அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். சிவா ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாரு.
லெக் பைஸ்.
ஒரு ரன். தேவா அவர் மீன் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி. ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல ஸ்டாப் பண்ணி ஒரு run. Slower full toss no ball கொடுப்பாங்க. ஸோ நல்லா போட்டுக்கிருந்தாரு, ஸ்லோயர் போட்டு தப்பு பண்ணியிருக்காரு, அது நோ பாலாகவும் போயிருக்கு.
நோ பால், ஃப்ரீ.
நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை அகைன் ஒரு ஃபுல் டாஸ் பால்,
நல்லதொரு மட்டை வீச்சு. நல்லதொரு பந்து வீச்சும் கூட.
இதுவும் சிங்கிளாக மாறும். எஸ் அதான் நடந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு.
அங்கே லாங் ஆஃபில் கேட்சான்னு பார்த்தா எஸ் நல்லா டேக் ஆனாங்க.
விக்கெட்.
நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக கோபி ஆன் ஸ்ட்ரைக், குயிக்காக டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் ஃபுல் டாஸ் பால், அங்கே கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு.
மீண்டும் நல்லதொரு பந்து வீச்சு. ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை வெற்றி புள்ளிகள்!
ஒரு ரன். தேர்ட் ஓவர் பட மணி பண்ணியிருக்க ரெண்டு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு.
நல்லதொரு மட்டை வீச்சு. லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
அதிகபட்சம் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சரத் வந்துட்டார். ஒரு ரன்.
ஒரு வெற்றி.
செகண்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, ரன் ஓட மாட்டாங்க, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மீண்டும் நல்லதொரு பந்து வீச்சு.
தேர்ட் ஒன்
நல்லதொரு பந்து வீச்சு. லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிளா எஸ்.
ஒரு
நெக்ஸ்ட் ஒன் கிராண்டட் பவுண்ட்ரியை போயிடுச்சுங்க. அது ஒய்டு ப்ளஸ் பவுண்ட்ரி மொத்தமாக அஞ்சு ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு.
அங்கே கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு வந்து கேட்சையும் பிடிச்சிருக்காருங்க.
விக்கெட் ஆமா, கேட்ச்.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா யோகராஜ். நெக்ஸ்ட் ஒன் லாங் ஆஃபில் அகைன் அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு பணி. ஸ்ட்ரெயிட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள். மூணு ஓவருக்கு பத்தொம்பது. நாலாவது ஒரு படா Senthil senior bowler. First one
நல்லதொரு மட்டை வீச்சு.
மட்டும் தான் விட்டார், அதுவே சரியான ஹைட்டு போயிருக்கு.
விக்கெட். கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு ஒரு வாய்ப்பு மட்டை வீச்சு.
ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. ஒரு ரன். செகண்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் ராஜா. நல்லா சாட்டுங்க, சிங்கிளாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு.
அங்கே கண்ணா ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். ஒரு ரன்.
ஒரு
தேர்ட் ஒன்
மீண்டும் நல்லதொரு பந்து வீச்சு பணி ராஜகோபாலபுரம் அணியினர்.
சரியான பேட்டை ஸ்விங் பண்ணார், ஆனால் பேட்டில் படலை, டாட் பாலாக தான் மாற்றிருக்காரு. போன பாலர் ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டு திரும்பினார், காலுக்குள்ளே பூந்து வந்திருக்குங்க, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் போகும், சிங்கிள்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு மட்டை வீச்சு.
எஸ் ஒரு ரன்.
ஒரு வெற்றி புள்ளி.
லாஸ்ட் ஒன் ஸ்லோயர் சப்போர்ட் பண்ணி போனார்,
நல்லதொரு பந்து வீச்சு. தங்களது திறமையினை வெளிப்படுத்தி மூன்றாவது சுற்றில் வெற்றி பெற்று பரிசு சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளனர் ராஜகோபாலபுரம் அணியினர்.
உள்ளே தாங்க கிடக்குது. இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு இந்த டோர்னமெண்ட்டில் மாங்கோட்டை அண்ட் கல்லாலங்குடியை தொடர்ந்து ராஜகோபாலபுரம் நாலாவது அணியா சாரி மூணாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க.
அவர்களின் கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள். பெருங்களூர் அணியிலிருந்து சிறப்பாக.
ஹாலக்புரம் பெருங்களூர்.